ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். யோபுவின் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 15வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். அவர் என்னை கொன்றுபோட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன், ஆனாலும் என் வழிகளை அவருக்கு முன்பாக ரூபகாரம் பண்ணுவேன் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பயங்கரமான சோதனை புயலில் அகப்பட்டு தன்னுடைய நம்பிக்கை முற்றிலும் அழிந்து போன நிலையிலும் மன உறுதியோடு கூட யோபு பக்தர் கூறினதான இந்த வார்த்தைகளை நாம் ஒரு சாதாரண வாழ்க்கையிலே நமக்கு ஏற்படுகிறதான சாதாரண பாடுகளின் மத்தியில் நம்மால் நாட்களே சொல்ல முடிகிறதா? யோபுவிற்கு ஏற்பட்ட சோதனைகள் நமக்கு வருமாயின் நம்முடைய நாவிலிருந்து புறப்படுகிற அறிக்கை எப்படிப்பட்டதாக காணப்படுகிறது? கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது நாம் நினைப்பது போல லகுவானதாய் அது ஒரு நாளும் இருக்கவே இருக்காது. ஆண்டவர் அருளினதான அந்த மன்னிப்பையும் மீட்பையும் எப்பொழுதும் பெற்று அவரை நம்முடைய வாழ்வில் ஏற்றுக்கொள்கிறோமோ அப்பொழுதே சத்துருவானவன் நமக்கு எதிராக தன்னுடைய போர்க்கொடியை ஏற்றி விடுகிறான் என்பதை ஒவ்வொரு நாட்களும் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நம்பிக்கை யாவுமே சிதறி போகிற அந்த தருணத்தில் கூட உங்கள் வாழ்க்கை இப்படிப்பட்ட சூழ்நிலைக்குள்ளாக தள்ளப்படலாம். ஒன்று மாறி ஒன்றாக பலத்த அடிகள் நம்மில் விழக்கூடும். நம்முடைய ஜீவன் பறிக்கப்பட்டு போகும் அளவிற்கு நிலை மாறக்கூடிய சந்தர்ப்பங்கள் கூட ஒருவேளை உண்டாகலாம். நம்முடைய செபங்கள் கேட்கப்படவில்லையோ என்று சோர்ந்து போகக்கூட செய்யலாம். சிலுவையின் கீழே வருந்தி திகைத்து நிற்கக்கூடும். இப்படிப்பட்ட நேரங்களில் துக்கத்தையும் கண்ணீரையும் கட்டுப்படுத்த முடியாது. தப்பி செல்ல வழி தேடி தவிக்காமல் ஒரு நாளும் இருக்கவும் முடியாது. ஆனாலும் இப்படிப்பட்ட நேரங்களில் தான் நாம் உறுதியாக இருக்க வேண்டிய தருணங்கள் என்பதை மறந்து போய்விட வேண்டாம். இதுவரையிலும் நம்முடைய யுத்தங்களை நாமே நடத்தி தோற்றுவிட்டோம் என்பதை ஏற்றுக்கொண்டு ஆவியானவருடைய கரங்களை நம்மை பரிபூர்ணமாய் ஒப்புக் கொடுப்போம். சத்ருவுக்கு எதிராக கொடியேற்ற அவர் ஒருவர் மாத்திரம்தான் பாத்திரராய் காணப்படுகிறார். ஆம், கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பாடுகளின் வேளைகள் தான் பரத்திற்கு படியேறும் நல்ல தருணங்கள். எந்த வேளையிலும் கர்த்தாவே நான் உம்மை நம்புவேன் என அறிக்கை செய்யக்கூடிய தருணம் இன்னொரு தரம் நமக்கு கிடைக்கப் போவதில்லை. கடும் புயல் வீசும்போது கப்பலை நங்கூரமிட்டு ஒரு நிலை வைத்திருப்பதுதான் மாலுமி செய்யக்கூடிய ஞானமுள்ள செயலாகும். பவுலடியார் சொல்லும் பொழுது, நான் வெட்கப்படுவதில்லை, ஏனென்றால் நான் விசுவாசித்திருப்பவர் இன்னார் என்று அறிவேன் என்று சொல்லி பாடுகள் மத்தியிலும் அறிக்கை பண்ணினார்.
அறிவும் அனுபவமும் ஜெபமும் கூட ஆறுதல் அளிக்க முடியாத சந்தர்ப்பங்கள் ஒருவேளை கடந்து வரலாம். அப்பொழுது நங்கூரத்தை பாய்த்து கிறிஸ்துவில் நிற்க பழகிக் கொள்ளுங்கள். அப்பொழுது நீங்கள் விசுவாசித்திருக்கிறவர் நிச்சயமாக உங்கள் முன்னிலைமையிலும் உங்களுடைய பின்னிலைமையை இரட்டிப்பான ஆசீர்வாதங்களால் நிரப்புவதற்கு அவர் வல்லமையுள்ள தேவனாய் காணப்படுகிறார். நாங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டு முடங்கி போகிறதில்லை, கலக்கமடைந்து மனம் முறிவடைகிறதில்லை, துன்பப்படுத்தப்பட்டும் கைவிடுகிறப்படுகிறதில்லை, கீழே தள்ளப்பட்டும் மடிந்து போகிறதில்லை என்று சொல்லி வேதவசனம் சொல்லுகிறபடி, எப்பேற்பட்ட சூழ்நிலை உண்டாலும் கர்த்தருடைய பிள்ளைகளை கர்த்தர் அவர் பாதுகாக்கிறவர், அவர் தாங்குகிறவர், அவர் தப்புவிக்கிற தேவனாய் காணப்படுகிறார். அவர் மேல் மாத்திரம் நம்பிக்கை வைத்துக்கொண்டு நீங்கள் காணப்படுகிறதான பொழுது உங்கள் வாழ்க்கை ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கையாக நிச்சயமாக மாறும். ஆகவே அவருடைய கரத்திலே உங்களை அர்ப்பணிங்கள். எந்த சூழ்நிலை வந்தாலும், எப்பேற்பட்ட நெருக்கடி வந்தாலும், எரிகோ போன்ற மதில்கள் உங்களுக்கு முன்பாக கடந்து வந்தாலும், சத்துருவானவன் எழும்பி நின்றாலும், கர்த்தருக்கு மேல் நம்பிக்கை வைத்து அவரையே சார்ந்து நிற்கிற பிள்ளைகளை கர்த்தர் ஒவ்வொரு நாளும் வழி நடத்துகிறார். ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட இருக்கிறீர், எங்கள் ஒவ்வொருவரையும் பாதுகாக்கிறீர், வழி நடத்துகிறீர். நாங்கள் உம்மை எப்பொழுதும் ஆண்டவரே, எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் வாழ்க்கையில் உண்டாலும் வந்தாலும் ஆண்டவரே, நாங்கள் மனம் மடிந்து போகாதவர்களாக, சோர்ந்து போகாதவர்களாக, கண்ணீர் சிந்தாதவர்களாக, கவலைப்படாதவர்களாக நாங்கள் உம்மை மாத்திரம் சார்ந்து உம்மையே நம்பியிருக்க அப்படிப்பட்ட கிருபைகளை பரிசுத்த ஆவியான அந்த காலை பொழுதில் யாவருக்கும் நீர் கொடுப்பீராக. அப்பா, யோபு பக்தர் உம்மையே நம்பியிருந்த பொழுது தேவன் பெரிய காரியங்கள் செய்து வல்லமையான காரியங்களை செய்து இரட்டிப்பான நன்மைகளை கட்டளையிட்டது போல உண்மையை நம்பியிருக்கிற தம்முடைய பிள்ளைகளுக்கு அப்படிப்பட்ட நன்மைகளை என் தேவன் இரட்டிப்பாய் கொடுக்க போகிற மேலான கிருபைக்காய் ஸ்தோத்திரம். உமக்கு நன்றி செலுத்துகிறோம். யாவரையும் ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.